அன்பே, எனதன்பே, இனிய அருளாசிரியர். ஆகாயம் அல்லது வெளி, அதன் தொடர்ச்சி இரண்டாம் பாகமாக இப்பொழுது உமக்கு விளக்குகிறேன். கவனி. அதிசூட்சுமம் கடந்த மகா சூட்சுமமாகிய அந்த பிரமத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது என்றால், அது அனைத்து தூள ரூப ஜீவன்களிலும் சூட்சமமாய் மறைந்துள்ள உயிர் எனப்படும் மகா சூட்சுமமே. இந்த உயிர் என்பது கண்களுக்கு தெரியாது. அப்படியானால் இந்த உயிரை அறிந்து கொள்வது எது? அது இந்த மனித தேகத்தில் ஆன்மாவாய் 5 கோஷங்களால் மூடப்பட்டு உள்ளுள் நிறைந்துள்ளது. அதுதான் இந்த ஜீவர்களின் ஆன்மா எனப்படுவது. இந்த ஆன்மா ஒன்றுதான். அது அநேக ரூபங்களில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்றான அதுவே அநேகமாய் இருப்பது என்றால், அநேகமான அதுவே ஒன்றாக இருக்கிறது என்றால், இந்த ஆன்மா எதன் அம்சம் என்றால் அதுவே பிரம்மம். ஒரு கடலின் நீர் பரந்து நிறைந்து இருந்தாலும் அதில் ஒரு துளி நீரே கடலின் அம்சம்தான். அது போன்று இந்த ஆன்மாவை அறிந்தால் ஏகமயமான பிரமத்தை அறிந்து கொள்ளலாம். இந்த ஆன்மாவாகிய இந்த பரிபூரணத்தை அறிந்து கொள்வதற்கு இந்த மானிட தேகம் தான் சிறந்ததாக இருக்கிறது. இந்த மனித தேகத்தில் தன்னைத்தான் அறிவதற்கான யோகத்தில் திளைக்கும் பொழுதுதான் ஒருவன் அறிய முற்படுகின்றான். அப்படி அறிகையிலும் அது வேறு தான் வேறு என எண்ணத்தில் இருந்தால் பூரண நிலையை எட்ட முடியாது. இந்த உடலில் சுத்த சைதன்யமாகிய ஆன்மா அதுவே பிரம்மம் எனும் குருவின் மகா வாக்கியத்தால் அந்த பிரம்மமே நீ என்று உணர்த்தப்படுகையில் அந்த உன்னதமான உணர்வு நிலையை பிடித்து தன்னைத்தான் அறிதலில் தானே ஏக பரிபூர்ணமான ஆன்மா என தெளிவுக்கு வரும். முதலில் தான் இந்த உடல் அல்ல, மனம் அல்ல, ஆன்மா என உறுதியாக, இறுதியாக, அறுதியாக நம்ப வேண்டும். அதன் பிறகு இந்த யோக ஞான அபியாசத்தாலும் குரு தொடர்பாலும் சத்சங்கத்தாலும் தியான முதிர்வாலும் உள் ஒளி பிரகாசிக்கும். இந்த உள் ஒளி எதில் பிரகாசிக்கிறது என்றால் உள்வெளிக்குள் பிரகாசிக்கும். உள்வெளி தரிசனம் உயர் தரிசனமாய் மாறும் பொழுது அங்கு பேரொளி பேரானந்தம் நிகழும். இந்த பேரொளி தன்னுடையதே, தன்னை காண வேண்டும் எனும் ஆவல் கொள்ளுகையில் இந்த பேரொளிக்குள் பிரம்ம ரூப தரிசனமாய் தன் சுய தரிசனம் வெளிப்படும். இதில் தெளிவு கொண்டால் மட்டுமே தான் ஆன்மா, ஆன்மாவாகிய நானே பரிபூர்ணம், பரிபூர்ணமான நானே பேரொளி, பேரானந்தம், பிரம்ம ரூபம் எனும் அனுபூதி வாய்க்கும். அதன் பிறகு பாருங்கள், உங்களில் நீங்கள் அனைத்தையும் காணலாம். இந்த அண்ட சராசரத்தை காணலாம். சிருஷ்டிக்கு முன், சிருஷ்டிக்கு பின், ஊழி காலத்தின் முடிவில் என அனைத்தும் தோற்றத்திற்கு வரும். ஏனென்றால் அவையெல்லாம் உமது காரணா தேகம் எனும் மூன்றாவது தேகத்தில் நிறைந்துள்ளது. கல்பகாலங்களுக்கு முன் என்ன நிகழ்ந்தது அது முதல் இன்னும் கல்பகாலங்கள் கழித்து என்ன நிகழுமோ அதுவும் இந்த மகா காரண சரீரம் எனும் எல்லையற்ற காரணத்தில் ஒடுக்கம் கொண்டுள்ள அந்த சூட்சுமம் உமது தேகத்துள் காரண சரீரமாக நிறைந்துள்ளது. அதில் இவையாவும் நிறைந்துள்ளது. ஒரு யோகியானவன் யோகத்தால் இந்த முத்தேகங்களை கடக்கையில், இந்த ஆன்மா அனுபூதி பெறுகையில் இந்த சூட்சும பரிமாணங்கள் அனைத்தும் தோற்றத்துக்கு வருகிறது. காரண காரியம் ஏகம், அதை கண்டு தெளிவதே விவேகம். எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறு.